இனிய காலை உற்சாக வணக்கம். தொகுப்புடன் இணைந்திருக்கும் ராஜினி அவர்களுக்கும் வாழ்த்துகள் கூறியபடி, இணைந்திருக்கிற உறவுகள் எல்லோருக்கும் உற்சாக வணக்கம் கூறியபடி இன்றைய என் மனதில் வந்த சிந்தனை. இன்று காலையில் அதிபர் அனுப்பிய அரங்கேற்ற தொகுப்பு பார்த்திருந்தேன். அதில் அச்சுதன் ராமதாஸ் அவர்களை பார்த்திருந்தேன். அதிலிருந்து அந்த சிந்தனை வந்தது. யோசிக்கவும் தோன்றியது, எப்படி இருக்குமோ என்ற மாதிரி யோசிக்க தோன்றியது. அதில் பார்த்ததில் அச்சுதன் ராமதாஸ் என்று தெரிந்த உடனே முதல் பார்த்திருந்தேன் அந்த இளையவரை அறிவிப்பு செய்யும் போது. ஆனா அது அச்சுதன் ராமதாஸ் என்று எனக்கு தெரியாது. அதிபர் சில குறிப்புகள் போட்டு எங்களுடைய குடும்பத்தில் பகிர்ந்த போது தெரிந்து கொண்டேன். பின்பு மகிழ்வாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் எங்களோட வாழ்க்கை காலத்துல எல்லோருக்கும் பெயர் வைப்பார்கள். ஆனால் வீட்டுல குஞ்சு பிள்ளை வாமா போமான்னு கூப்பிடாம கூப்பிடுறதுக்கோ வைக்கிறார்கள் என்று இல்லாம தான் இந்த பெயர்களை வச்சிரு வைத்திருப்பார்களோ என்று நான் நினைச்சிருக்கிறேன். ஆனா அதே மாதிரி இல்லாம எங்க வந்து சேர்ந்தேனோ எப்ப வந்து இணைஞ்சேனோ தெரியல. பாமுகத்துல நான் இணைஞ்ச போதுதான் அந்த பெயருக்குரிய அர்த்தத்தையே புரிஞ்சு கொண்டேன். ஏனென்றா என்னுடைய பெயர் மட்டும் இல்லாம எங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் உள்ள சொந்த பெயர், சொந்த பெயருடன் இணைந்த எங்கள் அப்பாவின் பெயரை அழகாக உச்சரிப்புட உச்சரிப்பது மட்டுமல்லாம ஒவ்வொருத்தருடைய பெயர்களையும் மனதில பதிவாக்கி தந்தது பாமுகம். அது பாமுக அதிபரால தான் எனக்கு கிடைச்சது. நிறைய பலர் அதை அனுபவிச்சிருக்கிறோம். நிறைய பேருக்கு அது தெரியும். அந்த சிந்தனை வந்தது எப்படி என்று சொன்னா, அந்த இணைஞ்சிருந்த அச்சுதன் அச்சரன் பேரை சொன்னோனே அச்சுதன் ராமதாஸ், அச்சரன் ராமதாஸ் என்று பல இளையவர்களுடைய பெயரை எங்கள் பலரில் பாமுகம் கேட்டவர்களுக்கு, ஃபர்ஸ்ட் ஆடியோ கேட்டவர் உறவுகளுக்கு நிறைய தெரியும். எத்தனையோ பேர் ஒளித்து வாழ்ந்தாலும் புனப்பெயரோட வாழ்ந்தாலும் இவர்தான் அவரென்று தெரிந்து தெரியாமலே இருக்கும். ஆனா இங்க எங்களுடைய சொந்த பெயரை எங்கண்ட எங்க நாங்க தேடி பார்த்தாலும் இப்பெல்லாம் எப்படி இருக்கிறோம், எங்க இருக்கிறோம், சின்ன வயசுல பார்த்திருப்போம், பெரிய ஆளா வளர்ந்தோன்னு நாங்க மறந்திருப்போம், இப்ப எப்படி இருப்பாருன்னு தெரியாது. இன்று இந்த உலகத்துல நாங்க வாழ்றோம், எங்களுடைய சரியான முழு பெயர் இருந்தால் எங்க நாங்க தேடல் செய்ய வேண்டுமோ அதை நாங்க தேடல் செய்து பார்த்தால் இவர்கள் யார், இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், இவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள், இவருடைய வளர்ச்சி எப்படி இருந்திருக்கும், ஆரம்ப காலத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்ற பக்கங்கள் பதியமிட்டு தந்திருக்கிறது எங்களுடைய பாமுகம். நேரத்தில் மனமா மன நிறைந்த நன்றி தான் நான் பாமுகத்துக்கு இன்றைய என் மனதில் வந்த சிந்தனையாக இருந்தது. எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். பாமுகத்துக்கு மிக்க நன்றி, அதிபருக்கு மிக்க நன்றி, உறவுகளுக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி. உங்களுடைய சிந்தனைக்கு தர்ஜினி அவர்களே நன்றி.